ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to Uncle John show. நான் ஜான்சன். வியூவர்ஸ், இன்னைக்கு சற்று வித்தியாசமாக 230 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது 1 மில்லியன் என்பது 10 லட்சம் ஆண்டுகள், 230 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த கொடூரமான டைனோசர்கள் பற்றி தான் இன்னைக்கு நம்ம சுருக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த டைனோசர்கள் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தா மனிதனோட நிலை என்ன, அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சுமார் 230 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி, 1 மில்லியன்னா 10 லட்சம் ஆண்டுங்க, இந்த பூமியில இருந்த ஒரே கண்டமான பங்காயின்ற கண்டத்தில், இப்போ இருக்கிற மாதிரி 7 கண்டம்லாம் அப்போ இல்லைங்க, ஒரே கண்டம் தான். அந்த பங்காயின்ற கண்டத்தில் ட்ரயாசிக் புவியியல் காலத்தில் தோன்றினது தாங்க மிகப்பெரிய ஊர்வன வகையான டைனோசர்கள். டைனோசர்னா டெரிபிள் லிசர்ட், பயங்கர பல்லின்னு அர்த்தங்க. முதன் முதல்ல அர்ஜென்டினால கண்டுபிடிக்கப்பட்ட எரோப்டர் வகை வேட்டையாடி டைனோசரோட எச்சந்தாங்க டைனோசர்களோட பரிணாம தொடக்கத்தை இப்போதைய நம்ம உலகத்துக்கு தெரிவிச்சுதுங்க. அதுக்கு பிறகுதான் பிராச்சியோசாரஸ், ஸ்டெகோசாரஸ் போன்ற மிகப்பெரிய வகை டினோசர்களோட எலும்புகளை கண்டுபிடிச்சாங்க. இப்பவும் வருஷத்துக்கு 5 முதல் 10 வரை புதிய டினோசர்களோட எச்சத்தை சீனா, அர்ஜென்டினா, மங்கோலியா, இந்தியாவோட குஜராத் போன்ற நாடுகளில் கண்டுபிடிக்கிறாங்க. டினோசர்களோட மொத்த இனம் 1000த்துல இருந்து 2500க்கும் மேலே வாழ்ந்திருக்கலான்னு விஞ்ஞானிகள் கணக்கிடுறாங்க. டினோசர்களோட இறுதி காலம் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தப்ப தான் டினோசர்களோட உச்ச வளர்ச்சியும் இருந்துச்சுங்க. இந்த காலத்தில் கொடூரமான வேட்டையாடிகளான மாமிசம் சாப்பிட்ற டினோசர்களான டீரெக்ஸ், ட்ரைசராடாப்ஸ், வெலோசிராஸ்டர், ஸ்பைனோசார்ஸ் போன்ற இனங்கள் தோன்றி வாழ்ந்துச்சுங்க. அப்போ ட்ரயாசிக் காலம் முடிஞ்சு கிரடாஷியஸ் காலம் பூமியில தொடங்குது. இந்த கிரடாஷியஸ் காலத்துல தான் சிக்ஸலப் அப்படிங்கிற மிகப்பெரிய விண்கல் பூமியில மோதி மிகப்பெரிய உயிரின அழிவு ஏற்பட்டுச்சுங்க. அதாவது பூமியில இருக்க 75% உயிரினங்கள் அந்த விண்கல் மோதல்ல அழிஞ்சு போனதா குறிப்புகள் சொல்லுதுங்க. அதுல தான் டினோசர்களோட காலம் முடிவுக்கு வருது. அதே சமயம் பூமியில புவியியல் மாற்றமும் ஏற்பட தொடங்குச்சுங்க. பங்கா என்ற ஒரே கண்டம் பகுக்க தொடங்கி புதிய கண்டங்கள் உருவாச்சு. புதிய உயிரினங்கள், தாவரங்கள், பறவைகள் உருவானதா வரலாற்று குறிப்புகள் சொல்லுதுங்க. சரி வியூவர்ஸ், டினோசர்கள் இன்னும் வாழ்ந்திருந்தா மனிதனோட நிலை என்னவா இருந்திருக்கும்? நினைக்கவே ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா மனித குடியிருப்புகள் எல்லாம் கோட்டை சுவர்களுக்குள்ளதான் இருந்திருக்கும். வீடுகளை சுத்தி மின்சார வேலி, பாதுகாப்பு கோபுரங்கள்னு ஒரே பாதுகாப்பு மட்டும்தான் குறிக்கோளா இருந்திருக்கும். ராத்திரி வெளியே செல்ல தடை, குழந்தைகளுக்கு விளையாட்டு இருந்திருக்காது, மின்சார வேலியுடன் கூடிய சாலைகள், அப்பப்பா நினைக்கவே பயங்கரமா இருக்குது இல்லையா? ஆனா ஒரே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க. இப்போ மனிதர்களுக்கு இடையே உள்ள போட்டி, பொறாமை, பகைமை, அரசியல் எதிரிகள், ஓட்டு திருட்டு போன்ற எதுவுமே நடந்திருக்காது. மாறா டினோசார்ஸ் எப்போ வந்து தாக்குமோன்ற பயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்புல மட்டுமே கவனம் செலுத்தி கட்டுப்படுத்தப்பட்ட உலகமா இருந்திருக்குன்றது உண்மைதானுங்களே.
Watch Uncle John's Show.